எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். அரைக்கீரை பயன்படுத்தி ஒரு அருமையான கீரை கடையல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு ஒரு வந்து குக்கர் பாத்திரம் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக அடிகனமான ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பூண்டு பல். பூண்டு பல் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ஏழு எட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு மூணு நாலு கூட போதும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் எவ்வளோத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கீரையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் அதிலே ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் கீரையை சேர்த்துக்கோங்க. கீரையை சேர்த்து விட்டுட்டு நல்லா அந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டீங்க அப்படின்னா கீரை நல்லா இதோட நல்லா சேர்ந்து வரும். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லாவே வற்றி கொஞ்சமாக அந்த கலர் மாறி இருக்குது பாருங்கள். மற்ற எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நல்லா வந்து குழஞ்சி போயிருக்கு. தக்காளி பழம், பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் வெங்காயம், அது எல்லாமே நல்லா குழஞ்சி வந்திருக்கு இல்லையா? இந்த பக்கத்தில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு கொஞ்சமாக இதில் வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். புளியும் சேர்த்துட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் மாற்றிட்டு கடைஞ்சிக்கலாம். மத்து இருந்தது, கொத்து சட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் போட்டு கூட நீங்கள் வேக வச்சுட்டு அப்படி கடைஞ்சிக்கலாம். மத்து இல்லை அப்படி அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜார் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஹேண்ட் பிளெண்டர் இருந்தால் கூட அரைச்சிக்கலாம். நீங்கள் ரொம்ப அரைக்கக்கூடாது. இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க, அப்புறம் அது டேஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கான தாளிப்பு பாத்திரலாம். மறுபடியும் பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தாளிப்புலேயும் வந்து ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வரமிளகா ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா காரம் வந்து கூட கூட நீங்கள் வேணும்னா ஒரு மூணு கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு புளியோட அளவை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இப்போ சீரகம் போட்டு நல்லா வெடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நறுக்கி வச்சுருந்த அந்த வரமிளகா இருக்கு இல்லையா, அதையும் அதோடு சேர்த்து தாளிப்பு நல்லா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த வரமிளகா எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க, இல்லை சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த சூடான எண்ணெயில் நீங்கள் பெருங்காயத்தூள் போடும்போது டக்குன்னு கரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் டக்குன்னு வந்து எடுத்துட்றேன். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த கீரையில் அந்த தாளிப்பு அப்படியே கொட்டிடலாம். நம்ம வந்து இன்னும் கீரைக்கு வந்து உப்பு சேர்க்கல. பொதுவாக கீரைக்கு வந்து நீங்கள் எப்போவுமே கடைசியாக உப்பு சேர்த்திங்கன்னா அந்த கலர் மாறாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து நான் கடைசியாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான கீரை கடையல் ரெடிங்க. அரைக்கீரையில் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற கீரைலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அரைக்கீரை தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்டு கீரையும் நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கீரை கடையல் சொல்லலாம், கீரை குழம்புன்னு கூட சொல்லலாம். சூடான சாப்பாடில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஊற்றி ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.